எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் ஏழாம் நாள் புதிய ஜிஎஸ்டி பதிவு எண் எப்படி இருக்கும் என்பதற்கான சிறு விளக்கம். தங்கள் ஊருடைய பேன் நம்பர் தான் உங்களுக்கு வழங்கப்படும் ஜிஎஸ்டி நம்பர் ஆகும். பேன் நம்பர் முதல் பத்து இலக்கம் அடங்கியது தான் PAN number, permanent account number. முதலில் ஐந்து இலக்கம் ஆல்பா பெட்ஸ் ஏ டு இசட் இருக்கும், ஏ பி சி டி இ. அடுத்து அடுத்த நான்கு இலக்கங்கள் நியூமரிக் ஒன்று ரெண்டு மூணு நாலு. கடைசி கேரக்டர்ஸ் ஏ டு இசட்டில் ஏதாவது ஒன்று கலந்திருக்கும். ஆக பத்து எண்கள் உங்களது பேன் நம்பர் ஆகும், பர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர். அதோடு தமிழ்நாடு ஜிஎஸ்டி கவுன்சிலில் இணைந்த முப்பத்தி மூணாவது மாநிலமாகும். அதனை தெரிவிக்கும் வகையில் முப்பத்தி மூணு சேர்க்கப்பட்டு முப்பத்தி மூணு பேன் நம்பர் பத்து பன்னிரெண்டு நம்பர் மொத்தம். கடைசி மூணு நம்பர் என்பது நீங்கள் முதலில் ஜிஎஸ்டி நம்பர் எடுத்தால் ஒன்று என்று வரும். அடுத்த இரண்டு எண்கள் கம்ப்யூட்டர் மூலம் ஜெனரேட் செய்யப்படும். இசட் எம் அல்லது இசட் ஃபைவ் ஏதாவது இருக்கலாம். ஆக பதினைந்து நம்பர் என்பது பதினைந்து இலக்கங்கள் கொண்ட ஜிஎஸ்டி எண், குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி எண் ஆக உங்களுக்கு வழங்கப்படும். அது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் கொடுப்பார்கள் அல்லது மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் கொடுப்பார்கள். அது குறைந்தபட்சம் ஒரு வாரத்திலிருந்து முப்பது நாட்களுக்குள் ஜிஎஸ்டி நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். இது புதியவர்களுக்கு மட்டும் உடனடியாக வழங்கப்படும். ஏற்கனவே ஜிஎஸ்டி எடுத்து கேன்சல் செய்யப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படாது. காரணம், அவர்கள் பழைய கணக்குகளை முடித்தால் மட்டுமே புதிய ஜிஎஸ்டி எண் வழங்கப்படும். ஆக இன்று ஒரு தகவல் முடிந்தது. மீண்டும் அடுத்த.